திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய தேசத்தில் ஆங்காங்கே சில மாநிலங்களில் கொடூரமான வைரஸ் காய்ச்சல்களினால் பலர் பாதிக்கப்பட்டு சமீப காலங்களாக உயிரிழப்பு ஏற்பட்டு வருகிறதை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் தற்போது ஜம்மு காஷ்மீரிலே உள்ள அங்குள்ள ரஜோரி மாவட்டத்தில் உள்ள புத்தல் கிராமத்தில் கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் பதினாறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பனிரெண்டு குழந்தைகள் உட்பட பதினாறு பேர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த உயிரிழப்பிற்கு காரணமான நோய் இன்னமும் கண்டறியப்படாதது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் ஒரே கிராமத்தை சேர்ந்த, அதுவும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறவினர்களுக்கு இடையே இந்த உயிரிழப்புகள் நடந்திருக்கின்றன. உறவினர்கள் அவர்களுக்குள்ளே உள்ள குழந்தைகளிலே பனிரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறவினர்களுக்கிடையே பனிரெண்டு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நோய் தாக்கத்தின் அறிகுறிகள் ஒரே மாதிரியாக இருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை விசாரிக்கும்படியாக பதினேழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்குள்ள சுகாதாரத்துறை கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்து இதை கண்காணிக்க பதினேழு பேர் கொண்ட சிறப்பு குழுவை அமைத்திருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது வரையிலும் இந்த நோயினுடைய குறிப்பிட்ட வைரஸினுடைய தாக்கம் இன்னும் சரியாக கண்டுபிடிக்கப்பட முடியாதபடிக்கு இருக்கிறது. நாற்பத்தி ஐந்தே நாட்களில் பதினாறு பேர் உயிர் பலி ஆயிருப்பது என்பது வேதனையான காரியம். ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே அதிகரித்து வருகிற இந்த நோயினுடைய தாக்கம், இந்த மர்ம நோயினுடைய தாக்கம் சரியாக கண்டறியப்படவும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடையும். ஏனென்றால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் உயிரிழப்பை தான் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து குழந்தைகளும் இதனால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மர்ம நோயானது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட கர்த்தருடைய மன இரக்கத்திற்காகவும் மட்டுமல்ல, இந்த நோய்க்கூறுகள் அழிக்கப்பட்டு கர்த்தர் தாமே இது மற்ற மாநிலங்களுக்கும் மற்ற மாவட்டங்களுக்கும் அந்த மாநிலத்திலே பரவாதிருக்கவும் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக நாம் மன்றாடி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஏற்கனவே தேசத்தில் பலவிதமான கொடூரமான வைரஸ் காய்ச்சல்கள் ஒரு பக்கம், கொள்ளை நோய்கள் ஒரு பக்கம் என்று சொல்லி உயிரிழப்புகளை நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். தற்போது ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி மாவட்டத்தில் உள்ள அங்குள்ள புத்தல் கிராமத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்களிலே பனிரெண்டு குழந்தைகள் உட்பட பதினாறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களுடைய எல்லை பகுதியிலே ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே பரவி வருகிற இந்த நோயினுடைய தாக்கம் ஆண்டவரே முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, அதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட உடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த கொள்ளை நோய் எங்களுடைய தேசத்தின் இந்த மாநிலத்தை விட்டு முற்றிலும் அகன்று போக, மற்ற மாநிலங்களுக்குள்ளோ அங்குள்ள மற்ற மாவட்டங்களுக்குள்ளோ பரவாதிருக்க உடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அங்குள்ள மக்களை பாதுகாத்துருளுங்க. அதிகப்படியான குளிரினாலே ஆண்டவரை எப்பொழுதும் ஒரு தட்பவெட்ப நிலையை கொண்டிருக்கிற அந்த மாநிலத்திலே இந்த நோயினுடைய தாக்கம் அதிகரிக்காமல் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, சுகாதாரத்துறை எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். ஆண்டவரே, பலவீனப்பட்டவர்கள் சுகவீனப்பட்டவர்கள் சுகமடைய ஜெபிக்கிறோம். நீங்களே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.